கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் யூதர்கள் எதிர்கொண்ட மிகப்பெரிய அவலங்கள் பற்றி கடந்த சில வாரங்களாக unmayin tharisanam நிகழ்ச்சியில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாபிலோனிய அரசன் நேபுகாத் நேச்சரின் தலைமையிலான பாபிலோனிய படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட யூதர்கள் அங்கு எதிர்கொண்ட இன்னல்கள் பற்றியும் பார்த்திருந்தோம். யூத இனமும் யூத தேசமும் அதுவரை கண்டிராத நெருக்கடிகளை எதிர்கொண்ட காலகட்டத்தில் புலம்பெயர்ந்த யூதர்கள்தான் தமது இன அடையாளங்களை பேணும் காரியத்தை செய்திருந்தார்கள். அதுவும் மிகுந்த இடர்பாடுகளின் மத்தியில், சொல்ல முடியாத நெருக்கடிகளின் மத்தியில் புலம்பெயர்ந்த யூதர்கள் தமது இன அடையாளங்களை பேணுவதில் வெற்றி கண்டார்கள். இப்படியான ஒரு அடிமை வாழ்க்கையை பாபிலோனில் இஸ்ரேலியர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் அவர்கள் தமது இன அடையாளங்களை அழிந்து விடாமல் காப்பாற்றினார்கள். தமது இன அடையாளங்களை பேணி வளர்த்தார்கள். தமது மதம் அழிந்து விடாமல் காப்பாற்றினார்கள். தமது அடுத்த சந்ததிக்கு தமது இனத்தின் விடுதலைக்கான பயணத்தை கவனமாக கையளித்திருந்தார்கள். கடுமையான வேதனைகள், தாங்க முடியாத அவமானங்களின் மத்தியில் புலம்பெயர்ந்த மண்ணில் யூதர்கள் முன்னேறினார்கள். யூதர்களால் இது எப்படி முடிந்தது? முதலாவது, புலம்பெயர்ந்த யூதர்கள் தாம் அங்கிருந்து எப்படியாவது விடுதலை பெற்று தமது நாடு திரும்ப வேண்டும் என்கின்ற எண்ணத்தை எக்காரணத்திற்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டுவிடவில்லை.
தாம் விடுதலை பெற்று தமது நாடு திரும்ப வேண்டும் என்பதை அவர்கள் கனவாக கொண்டிருந்தார்கள். தாம் மீள முடியாத அடிமைகளாக இருக்கின்றோம் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தும், தமது பாரம்பரிய பூமியான ஜெருசலேம் மனிதர்கள் வாழ முடியாத பிணக்காடாகிவிட்டது என்பதை அவர்கள் நன்றாக அறிந்திருந்தும் கூட, தாம் தமது தேசத்திற்கு என்றாவது ஒரு நாள் திரும்பியே தீர்வோம் என்கின்ற நம்பிக்கையையும் ஓர்மத்தையும் யூதர்கள் கைவிடவே இல்லை. தம்மால் முடியவில்லையானாலும் தமது அடுத்த சந்ததிகளாவது தாயகம் திரும்ப வேண்டும் என்று அடிமைகளாக பாபிலோன் கொண்டு செல்லப்பட்ட யூதர்கள் கனவு கண்டார்கள். அந்த கனவினை நிறைவேற்றுவதில் மிகவும் வைராக்கியமாகவும் இருந்தார்கள், செயற்பட்டார்கள். ஆரம்பத்தில் இரகசியமாக மேற்கொண்ட அந்த காரியங்களை படிப்படியாக அரசாங்கத்தின் அனுமதியுடன் பகிரங்கமாகவே செய்யும் அளவிற்கு அவர்களது செயற்பாடுகள் அமைந்திருந்தன. முதலில் எஜமானர்களுக்கு கீழ்ப்படிவுள்ள ஊழியர்களாக நடந்து அவர்களின் நன்மதிப்பை பெற்றார்கள். அடிமைத்தனத்தில் இருந்து சிறிது சிறிதாக வெளியேறி வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடலானார்கள். அவர்கள் புலம்பெயர்ந்த தேசத்தை வளர்த்தார்கள். தாமும் சேர்ந்து வளர்ந்தார்கள். நிறைய சம்பாதித்தார்கள். சம்பாதித்த பணத்தில் இருந்து புலம்பெயர் தேசத்தில் அடிமைகளாக இருந்த தமது இனத்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்தார்கள். புலம்பெயர்ந்த மண்ணில் நன்மதிப்பை சம்பாதித்துக் கொண்டார்கள். அந்த நன்மதிப்பினை அடிப்படையாக வைத்து தமது மத அனுஷ்டானங்களை செய்வதற்கான அனுமதியை பெற்றார்கள். புலம்பெயர்ந்த தேசத்தில் ஒரே சமூகமாக வாழவும் செயற்படவும் அவர்கள் ஆரம்பித்தார்கள். இவை அனைத்தையும் அவர்கள் ஒரு பக்கம் செய்தபடி மற்றொரு முக்கியமான காரியத்தையும் மறுபக்கம் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். அதாவது தாம் தமது நாடு திரும்புவதற்கான ஒரு சூழ்நிலைக்காக காத்திருக்க ஆரம்பித்தார்கள். ஒரு நல்ல நேரம் கனியும் வரை அமைதியாக காத்திருந்தார்கள், பொறுமையாக காத்திருந்தார்கள். அந்த காத்திருப்பு சற்று நீண்டதாக இருந்தாலும் அவர்கள் தமது தேசம் திரும்புவதற்கான அந்த நேரம் ஒரு சந்தர்ப்பத்தில் வரவே செய்தது. அந்த பிராந்தியத்தில் வல்லரசுகளுக்கிடையே ஏற்பட்ட போட்டியும் அந்த போட்டியின் விளைவுகளும் பபிலோனில் அடிமைகளாக இருந்த யூதர்கள் விடுதலை பெறுவதற்கு சாதகமாக மாற ஆரம்பித்தது. சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டார்கள் யூதர்கள். விடுதலை பெற்று ஜெருசலேம் திரும்பினார்கள்.
வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற சம்பவம் இது. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பபிலோனிய அரசன் நேபுகாத் நேச்சரின் தலைமையிலான பபிலோனிய படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டு பபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்ட இஸ்ரேலியர்களின் ஒரு தொகுதியினர் சுமார் நாற்பத்தி எட்டு வருடங்களின் பின்னர் நாடு திரும்பினார்கள். பபிலோனியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட இஸ்ரேலியர்கள் நாடு திரும்பும் சூழ்நிலை எவ்வாறு உருவானது என்று பார்க்கின்ற நேரத்தில் உலக அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்களை புலம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதில் வெற்றி கண்டதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. பபிலோனியர்கள் சாம்ராஜ்யம் தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் இஸ்ரேலியர்கள் பபிலோனிய மன்னன் நேபுகாத் நேச்சரினால் ஆக்கிரமிக்கப்பட்டார்கள். பபிலோனியர்களால் சிறைப்பிடித்து கொண்டு செல்லப்பட்ட யூதர்கள் பபிலோனில் மாத்திரமல்ல, பபிலோனினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பல்வேறு நாடுகளிலும் கூட அடிமைகளாக குடியமர்த்தப்பட்டிருந்தார்கள். பபிலோனில் வீட்டு அடிமைத்தனத்தில் இருந்த யூதர்கள் தம்மை படிப்படியாக விடுவித்துக் கொண்டாலும் பபிலோனில் இருந்து முற்றுமுழுதாக விடுதலையாகி ஜெருசலேம் திரும்புவதற்கான அனுமதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. பபிலோனிய யூதர்கள் படிப்படியாக வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு முன்னேறிக் கொண்டிருந்த அதேவேளை தாம் தமது நாடு திரும்புவதற்கான சூழ்நிலை உருவாகும் வரை பொறுமையாக காத்திருந்தார்கள். ஒரு நீண்ட காத்திருப்புக்கு பின்னர் காலம் கனிந்தது. மத்திய கிழக்காசிய பிராந்தியத்தில் அரசியலில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்தன. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பபிலோனிய சக்கரவர்த்தி நேபுகாத் நேச்சர் மரணமடைந்தார். அவரது மரணத்தைத் தொடர்ந்து பபிலோனிய சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமடைய ஆரம்பித்தது. இராணுவ புரட்சிகள், பதவிச் சண்டைகள் பபிலோனிய சாம்ராஜ்யத்தை ஆட்டம் காண வைத்தன. இவை ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபக்கத்தில் மத்திய ஆசிய பிராந்தியத்தில் பாரசீக ஆட்சி வலுப்பெற ஆரம்பித்தது. சைரஸ் the great என்று அழைக்கப்படுகின்ற சைரோஸ் சாம்ராஜ்யபதி தலைமையில் மிகவும் வலுவாக எழுச்சி பெற்ற பாரசீக ராஜ்யம் அதுவரை உலகம் கண்டிராத மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்தில் பலம் பெற்றிருந்த மோதியா ராஜ்யம் உட்பட பல தேசங்களையும் தன்னுடன் இணைத்துக் கொண்டு மிக வேகமாக வளர்ச்சியடைந்தது.
பாரசீக ராஜ்யத்தின் வளர்ச்சி பற்றிய செய்தி பபிலோன் ராஜ்யத்தில் அடிமைகள் போன்று வாழ்ந்து வந்த யூதர்களின் காதுகளுக்கும் எட்டியிருந்தது. பாரசீகம் பற்றியும் பாரசீக மன்னன் சைரூஸ் பற்றியும் கேள்விப்பட்ட யூதர்கள் இந்த பாரசீக மன்னன் ஊடாகவே தமக்கு விடுதலை கிடைக்கும் என்று நம்பினார்கள், எதிர்பார்த்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கவும் செய்தது. ஒரு மிக பெரும் பிராந்திய வல்லரசாக வளர்ந்து வந்த பாரசீக ராஜ்யம் ஒரு சந்தர்ப்பத்தில் புதிய பாபிலோன் மீது கண் வைத்தது. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரசீக படைகள் பாபிலோனியாவுக்குள் நுழைந்து அதனை கைப்பற்றியது. அது பாபிலோன் ராஜ்யம் தனது வலிமையை இழந்து கொண்டிருந்த காலகட்டமாகையால் மோதிய மற்றும் பாரசீக படைகளுடன் பொருதும் அளவிற்கு பாபிலோனால் முடியவில்லை. இலகுவாகவே பாபிலோன் பாரசீக ராஜ்யத்திடம் வீழ்ந்தது. பாபிலோனின் வீழ்ச்சியை தொடர்ந்து ஜெருசலேம் உட்பட பாபிலோனின் கட்டுப்பாட்டில் இருந்த அனைத்து தேசங்களும் பாரசீக மன்னன் சைரோசினது அதிகாரத்தின் கீழ் வந்தது. சைரோஸை பொறுத்தவரையில் அவன் ஒரு சிறந்த அரசனாகவே இருந்ததாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. அந்த காலகட்டத்தில் அந்த பிராந்தியத்தில் இருந்த கொடூரம் மிக்க அசீரிய பபிலோனிய ஆட்சிகளைப் போலல்லாது வெற்றிகரமான ஒரு ஆட்சியையே அவன் வழங்கியிருந்தான். அந்த காலகட்டத்தில் ஒரு நாடு மற்றொரு நாட்டினை வெற்றி கொண்டால் அந்த நாட்டை அழிப்பதிலும் கொள்ளையடிப்பதிலும் அந்த நாட்டு மக்களின் கலாச்சாரம், மொழி, சமயம் போன்றனவற்றை அழிப்பதிலும் தான் வெற்றி கொண்டவர்கள் தமது கவனத்தை செலுத்துவார்கள். ஆனால் சைரூஸ் மன்னன் அப்படியல்ல. சைரூஸ் தான் கைப்பற்றிய நாட்டு மக்களின் சமயம், பாரம்பரியம், சுதந்திரம் போன்றனவற்றை மதித்து நல்லாட்சி புரிந்ததாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. அந்த நாட்டு அரசியலையும் ஆட்சியையும் மாத்திரமே தமது கையில் சைரூஸ் வைத்திருப்பான். மற்றபடி அந்தந்த இனக்குழுமங்கள் தமக்கே உரிய தனித்துவத்துடன் வாழும்படியான சுதந்திரத்தை அவன் தாராளமாகவே வழங்கினான். இது யூதர்கள் தமது தாயகம் திரும்ப வழி சமைத்துக் கொடுத்தது. புலம்பெயர்ந்த யூதர்கள் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தமது தாயகம் திரும்புவதற்கான அனுமதியை சைரோஸ் மன்னன் வழங்கினான். இஸ்ரேலியர்களின் முதலாவது நாடு திரும்புதலில் சுமார் நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது பேர் ஜெருசலேம் திரும்பியதாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. புலம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் தமது தேசத்திற்கு திரும்பிய பொழுது ஜெருசலேம் என்பது தரைமட்டமாகவே காட்சியளித்தது.
சொலமோன் கட்டிய தேவாலயம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருந்தது. ஜெருசலேம் கோட்டை இருந்த இடமே தெரியவில்லை. மண் மேடாக காட்சி தந்தது. தாவீதின் காலத்திலும் சொலமோனின் காலத்திலும் யூதர்களால் சேகரிக்கப்பட்ட செல்வங்கள் எதிரிகளால் சூறையாடப்பட்டு ஜெருசலேம் என்பது கிட்டத்தட்ட சுடுகாடாகவே காட்சி தந்து கொண்டிருந்தது. ஜெருசலேமை ஆக்கிரமித்திருந்த பபிலோனியர்களால் நாடு கடத்தப்பட்ட இஸ்ரேலியர்கள் போக எஞ்சியிருந்தவர்கள் மிகுந்த ஏழைகளாக, பாமரர்களாக, கல்வி அறிவு அற்றவர்களாக மாறியிருந்தார்கள். யூதர்கள் என்கின்ற அடையாளத்தை அவர்கள் இழக்க ஆரம்பித்திருந்தார்கள். யூதர்களின் ஒரே கடவுள் வழிபாடான யாவே வழிபாட்டை கைவிட்டு அந்நிய தெய்வ மற்றும் விக்கிரக வழிபாடுகளை அவர்கள் மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். யூதர்களின் கலாச்சாரம், அவர்களது தனித்துவம், எதிர்கால இருப்பு அனைத்துமே அவர்களது தாயகமான ஜெருசலேமில் படிப்படியாக அழிந்து கொண்டிருந்தது. பபிலோனிய ஆக்கிரமிப்பை தொடர்ந்து வேறு இன மக்கள் ஜெருசலேமிலும் யூதேயாவின் பல பகுதிகளிலும் பலவந்தமாக குடியேறியிருந்தார்கள். யூதர்களது தாயக பிரதேசங்களில் யூதர்களின் பெரும்பான்மையை குறைக்கும் நோக்கத்துடன் வேறு இன மக்களும் பாபிலோனியர்களால் அங்கு குடியமர்த்தப்பட்டிருந்தார்கள். இதனால் பலவிதமான கலாச்சார சீர்கேடுகள் யூதேயாவிலும் ஜெருசலேமிலும் மலிந்து காணப்பட்டன. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் புலம்பெயர்ந்த யூதர்கள் தாயகம் திரும்பியிருந்தார்கள். சுடுகாடாக காட்சி தந்து கொண்டிருந்த ஜெருசலேமை மீண்டும் மனிதர்கள் வாழும் ஒரு தேசமாக, யூதர்களின் ஒரு அடையாளமாக மாற்றுவதுதான் புலம்பெயர்ந்து பின்னர் நாடு திரும்பிய யூதர்களின் முதலாவது பணியாக இருந்தது. வந்ததும் வராததுமாக செருபாபேல் என்கின்ற மனிதனின் தலைமையில் ஜெருசலேமில் ஒரு தேவாலயத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். எத்தனையோ தடைகள், இழுபறிகள் அனைத்தையும் கடந்து பதினெட்டு வருடங்களின் பின்னர் தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்டது. பபிலோனிய ஆட்சி காலத்தில் புலம்பெயர்ந்திருந்த யூதர்கள் கட்டம் கட்டமாக நாடு திரும்ப ஆரம்பித்தார்கள். இதில் முதலாவது நாடு திரும்புதல் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி முப்பத்தி எட்டில் இடம்பெற்றதாக முன்னர் பார்த்திருந்தோம். இரண்டாவது தொகுதியினரின் நாடு திரும்புதல் கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரா என்பவர் தலைமையில் இடம்பெற்றது. இந்த தொகுதியினர் நாடு திரும்பியதை தொடர்ந்துதான் ஜெருசலேமில் இஸ்ரேலியர்கள் யூத மத வழிபாடுகளை அறிமுகப்படுத்தி அதனை அனைத்து யூதர்களும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று நடைமுறையை கொண்டு வந்தார்கள். யூத தேவாலயமும் அதனுடைய நிர்வாகமும் யூத மக்களுடைய வாழ்க்கையில் மிகுந்த செல்வாக்கு செலுத்தும் ஒரு மையமாக மாற ஆரம்பித்தது.
இந்த ஏற்பாட்டை புலம்பெயர்ந்து பின்னர் நாடு திரும்பிய யூதர்களே செய்தார்கள். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் ஜெருசலேம் முற்றுமுழுதாக பாரசீகத்தின் ஆட்சியின் கீழேயே இருந்தது. அதனால் ஆட்சி அதிகாரம் என்கின்ற விடயத்தில் பாரசீக அரசன் வைத்ததுதான் சட்டம். ஆனால் பாரசீக மன்னன் யூதர்கள் தமது மத விடயங்களை மேற்கொள்வதற்கு தாராளமாக அனுமதி வழங்கியிருந்தான். அதனால் யூத மத சட்டங்களை அடிப்படையாக வைத்து ஒருவித நிழல் அரசாங்கத்தை மறைமுகமாக நடாத்த ஆரம்பித்திருந்தார்கள் புலம்பெயர்ந்து பின்னர் நாடு திரும்பியிருந்த யூதர்கள். இதனைத் தொடர்ந்து கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு நெகேமியா என்கின்ற யூத ஆன்மீக தலைவர் தலைமையில் நாடு திரும்பிய மற்றொரு புலம்பெயர் யூதர்கள் ஜெருசலேமின் மதிலை கட்டி முடித்தார்கள். பாரசீக ஆட்சியின் பொழுது புலம்பெயர் யூதர்களின் நாடு திரும்புதல் பெரிய மாற்றத்தையும் புதிய வாழ்வையும் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருந்தது. ஆனாலும் யூதர்களின் அடிமை வாழ்க்கை என்பது அவர்களை விட்டு முற்றாகவே விலகியது என்று கூறிவிட முடியாது. பாரசீகர்களின் ஆட்சியின் பொழுது ஓரளவு சுதந்திரம் அனுபவித்து வந்த யூதர்கள் அடுத்தடுத்து தொடர் துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய காலச்சூழல் ஏற்பட ஆரம்பித்தது. ஆக்கிரமிப்புகளும் அடிமை ஜீவியங்களும் இன அழிப்புகளும் புலம்பெயர் அவலங்களும் யூதர்களை தொடர்ந்து துரத்திக் கொண்டுதான் இருந்தன. ஓரிரு ஆண்டுகள் அல்ல, இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இப்படியான அவல வாழ்க்கை யூதர்களை ஓட ஓட விரட்டிக் கொண்டிருந்தது. இவை அனைத்தையும் கடந்து யூதர்கள் ஒரு விடுதலையை பெற்றார்கள். அது எப்படி? இது பற்றித்தான் தொடர்ந்து வரும் unmayin tharisanam நிகழ்ச்சிகளில் நாங்கள் விரிவாக ஆராய இருக்கின்றோம். ஆனால் அதற்கு முன்னதாக எம்மில் சிலரால் எழுப்பப்படுகின்ற ஒரு கேள்விக்கான விடையை பார்ப்பது அவசியம் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னைய காலகட்டத்தில் யூதர்கள் பெரிய அளவில் புலம்பெயர்ந்து உலகம் முழுவதும் அலைந்து திரிந்தார்கள் என்று கடந்த சில வாரங்களாக unmayin tharisanam நிகழ்ச்சியில் நாம் பார்த்து வருகின்றோம் அல்லவா? இவ்வாறு தமது தேசத்தை விட்டு விரட்டப்பட்ட யூதர்கள் தானா ஆரியர்கள் என்கின்ற பெயரில் இந்தியாவுக்கு வந்த சமூக கூட்டத்தினர்? இதுதான் அந்த கேள்வி.
அசிரியர்களாலும் பபிலோனியர்களாலும் விரட்டப்பட்டு உலகம் முழுவதும் அலைந்து திரிந்தவர்கள்தான் இந்தியாவில் பாரிய மத ஆக்கிரமிப்பை மேற்கொண்டு தமிழையும் தமிழர்களையும் இன்று சீரழித்துக் கொண்டிருக்கும் ஆரிய சமூகத்தவர்களா? யூதர்கள்தான் தமிழ்நாட்டில் இன்று கடவுளையும் பக்தர்களையும் பிரித்து வைத்து வேடிக்கை காண்பிக்கும் பிராமணர்களா? ஆரியர்கள் என்கின்ற பதத்தில் திராவிடர்களால் வெறுப்புடன் நோக்கப்படுகின்ற சமூகத்தவர்கள்தான் இந்த யூதர்களா? இப்படியான பல கேள்விகள், விமர்சனங்கள் தமிழ்நாட்டில் இருந்து பல உறவுகளால் எமக்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. யூதர்களுக்கும் பிராமணர்களுக்கும் இருக்கின்ற மேட்டிமையான எண்ணம், இந்த இரண்டு தரப்பினர் மத்தியிலும் காணப்படுகின்ற வழிபாட்டு முறைகளிடையேயான ஒற்றுமை, இடப்பெயர்வு காலகட்டம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த சந்தேகம் எழுப்பப்படுகின்றது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை அடுத்த வாரம் unmayin tharisanam நிகழ்ச்சியில் நாம் விரிவாக ஆராய இருக்கின்றோம். யார் இந்த ஆரியர்கள்?